சஸ்பெக்ட்டுக்கு பிரைமா ஃபேசி இருக்கு அப்படின்னா அக்யூஸ்டா மாறிடுவான். அக்யூஸ்ட்னா குற்றம் சாட்டப்பட்டவன், குற்றம் நிரூபிக்கப்பட்டவன் கிடையாது. அந்த அக்யூஸ்டை வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிக்க வைக்கும் போது ஒருவேளை ஜட்ஜு வந்து அந்த இடத்துல பிரைமா ஃபேசி இல்ல, தப்பா அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணா அந்த இடத்துல அவர் விடுதலை பண்ணாங்கன்னா அது பேர் டிஸ்சார்ஜ்.
ம். ம்.
ஸோ ட்ரையல் நடக்குது. ட்ரையல் நடந்து அதுக்கப்புறம் ஃபைனல் ஸ்டேஜ்ல வந்து அவர் வந்து தண்டனைகள், அதாவது சஃபிஷியன்ட் எவிடன்ஸ் இருந்ததுன்னா, தண்டனைகள் உறுதி செய்யப்பட்டதுன்னா கன்விக்டட் பர்சன், எவிடன்ஸ் இல்லைன்னா அக்விட்டல்.
ம். ம். ம்.
அப்போ இந்த இந்த ஃப்ளோ இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஃப்ளோல வந்து எந்த இடத்துலையுமே சாதிய மனநிலையோட விசாரணை அதிகாரியோ இல்ல நீதிபதிகளோ உள்ள இருக்கக்கூடிய பிரிசன் ஆபீசர்ஸோ நடந்துக்க கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய பார்வை.
ம். ம்.
அக்யூஸ்ட் எதை பேஸ் பண்ணி அக்யூஸ்ட்? கிரைமை பேஸ் பண்ணிட்டு தான் அவன் அக்யூஸ்டா மாறுறான். கேஸ்டை பேஸ் பண்ணி அவன் அக்யூஸ்டா மாறல.
மாறல.
அப்போ ப்ரிஜுடைஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த கம்யூனிட்டி அவன் சார்ந்தவனா இருக்கிறான், அதனால இந்த தவறை செஞ்சிருப்பான் அப்படிங்கிற ஒரு மனநிலை அதிகாரிங்க மத்தியில் இருக்கு. நார்த் மெட்ராஸ்ல ஒரு 12 மணிக்கு யாராவது ஒருத்தன் தூக்க வரலன்னு சொல்லிட்டு வெளியில ஒரு நாயை கூட்டு போனான்னா அவனை கூட்டு போயிட்டு விசாரணை கைதியா விசாரிப்பாங்க. இதே நீங்க வந்து அண்ணா நகர்லயோ இல்ல டி நகர்லயோ ஒருத்தர் அந்த மாதிரி தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு நாயோட அதே வீதிக்கு வராருன்னா என்ன சார் தூக்கம் வரலையான்னு கேட்பாங்க. அப்போ வாழ்விடத்தை வச்சு தீர்மானிக்கக்கூடிய ஒரு மனநிலையெல்லாம் அதிகாரிங்க மட்டத்தில். கேஸ்ட்ன்றது வந்து ஒரு இண்டிவிஜுவல் பிராக்டிஸ் கிடையாது, நீங்க மட்டுமே பழக்கப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. கேஸ்ட்ன்றது வந்து ஒரு செஞ்சுரிஸை தாண்டி சொசைட்டில இருக்கக்கூடிய ஒரு சமூக பழக்கமா மாறி போயிருக்கு.